பெருமாள் இருக்கான்னு இவர் நாலு பதினெட்டு படிக்கட்டு அநேகமா அதுவும் சாத்தியிருக்கும் அவர்தான் அந்த ஊருக்கே காவல் தெய்வம் மலையாளத்துல சில மாந்திரிகர்கள் எல்லாம் இந்த பெருமானுடைய சக்தியை குறைச்சுட்டு நம்ம ஊருக்கு எல பண்டு வரணும் அப்படின்னு பதினெட்டு பேர் அனுப்பிச்சா ஒத்தத்தரா வந்து சேவித்தா அழகுல ஒத்தொத்தர் மயங்கி போய் பதினெட்டு படிக்கு பதினெட்டு காவலாளிகளா உட்கார்ந்தான் இது எல்லாத்துக்கும் மேல கருப்பண்ணசுவாமினி ஒரு தலைவர் வந்தார் நான் தான் தலைமை காவல்னு உக்காந்துட்டான் யார் வந்து இந்த பெருமாளை அலச்சின் மோகனம் பார்த்தாரோ அவர் தான் இன்னைக்கு இருந்து ரட்சித்து கொண்டிருக்கிறார் ஐப்பசி மாசம் சுக்லபக்ஷத்தில் துவாதசி திதியில் ரொம்ப ஆச்சரியமான உற்சவம் அந்த ஊரில் நடக்கிறது கங்கைன்னு சொன்னேனே அந்த நூபுரகங்கை ஓடுற இடத்துக்கு பெருமாள் எழுந்துருவார் ஒரு குகையாட்ட இடம் அந்த குகைக்குள்ள விளிம்புல பெருமாளை அழகரை அழுந்துள்ள பண்ணிவிடுவார் மேலேருந்து நூபுரகங்கை ஓடி வரும் மேல் கோகையில பட்டு பெருமாள் பேர்லேயே அந்த ஜலம் விழும் விழுந்து ஒரு தெர போ கண்ணாடியில் ஒரு தர போட்டால் அப்படி இருக்குது பெரிய பெரிய கட்டடம்லாம் இப்போ கட்டடா பாருங்க பார்த்தா ஜலமாக ஓடின்னு வருது பின்னாடி ஒரு கண்ணாடி வச்சுருக்கா நமக்கு என்ன தேவலோகமாக சொர்க்கலோக்கமா பரவதமானே புரியாது அவ்வளோ அழகாக இருக்கும் இல்லையோ இது நெஜம் அது போய் அது செயற்கை இது நெஜமாகவே பெருமாளே நம்ம பக்கத்தில் இருப்பார் எல்லாரும் கிட்டக்க போலாம் அவர் திருவடிக்கு கீழே நம்ம தலையை முட்டின்னு உட்காண்டா அந்த தீர்த்தம் அவர் பேரில் பட்டு அவர் திருவடியில் பட்டு நம்ம தலையில் விழும் இனிமே பாவனுக்கு போறதா சொல்லுங்க அப்படிதான் அது தொட்டி திருமஞ்சன உற்சவம்னு சொல்லுவா அவசியம் குறிச்சு நுடுங்க ஐப்பசி மாசத்தில் சுக்ல பட்சத்திலே துவாதசி திதியில் தொட்டி திருமண உற்சவம் ரொம்ப நன்னா நடக்கிறது நம்மாழ்வார் பத்து பதினோரு பாசரங்கள் பாடினார் ஏன் முடிச்சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்ததுவோ அடிச்சோதி நீ நின்ன தாமரையாய் அலர்ந்ததுவோ படிச்சோதி ஆடையுடும் பல்கல பைம்பொற்கடிச்சோதி கலந்ததுவோ திருமாலே கட்டுரையே என்ன அழகு உன்னுடைய திருமுக மண்டலத்தின் ஒளி வீசி கிரீட்டமா கிரீட்டத்தின் ஒசி திருமுக மண்டலமா எதுன்னு தெரியலையே பயனல்ல செய்து பயனில்லை நெஞ்சே வழை மன்னர் புரிந்துரை கோவில் மயல் பொழில் சூழ் மாலிரும் சோலை அயன்மலை அடுவது அது கருமமே வயசாரத்துக்கு முன்னாடி வாங்கோன்னு கூப்பிடுறார் இந்த ஊருக்கு இப்போ அறுபது எழுபதுக்கெல்லாம் போப்படாதான் கிளருளி இளமை கெடுவதன் முன்னம் வளருளி மாயோன் மருவிய கோவில் வளரளம் சூழ் மாலிரும் சோலை தளர்வேல ராகில் சார்வது சதிரே உங்களுக்கு புத்தி சரியா இருந்தது சாமர்த்தியக்காரளா இருந்தா இருபது வயசுக்கு வாங்குங்கிறான் வயசு இருக்கிறச்சே வந்து அனுபவிச்சிட வேண்டாமா இந்த கஷேரத்தே ஆசிரியமா திருமாலின் சோழமலை கள்ளழகப் பெருமான் இங்கிருந்து புறப்பட்டு சித்திர மாசத்தில் உற்சவம் கண்டருகிறார் மூணு நாள் உற்சவம் உள்ளூர்ல நடக்கும் மேல நாலாவது நாள் உற்சவத்தனைக்கு புறப்படுறார் ஆங்காங்கு ஆங்காங்கு மண்டகப்படி எல்லாம் கண்டரொளி மதுரை நகரத்துக்கு வந்து சேருகிறார் வைகையாச்சங்கரையில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அழகல் ஆத்துல இறங்குறது ஊரே ஸ்தம்பிச்சு போயிடும் அத்தனை இடத்துல லட்சம் லட்சமா ஜனங்கள் ஊருக்குள்ள வண்டி காடி ஒன்னும் வரவே வராது எல்லாரும் பீச்சாங்குழல் அடிச்சுப்பார் சூர்ணப்பொடி நெய் பால் தயிர் மோறு பொடி சவப்பு பொடி மஞ்சள் பொடி ஒத்தர் பேர்ல ஒத்தர் அடிச்சிருந்து கையில குழல்ல வந்து அந்த எண்ணெய் பெருமாள் பேர்லன்னு அடிப்பா இப்படி ஓடுவார் விழுவார் உகந்தாலிப்பார் நாடுவார் நம்பிரான் என்குத்தான் என்பார் என ஆச்சரியமா சித்ரா பௌர்ணமி எண்ணிக்கை அழகர் காலை வெய்யிலோட ஆற்றில் இறங்குகிற பிரகரணம் அது தற்போது மீனாட்சி அம்மனுடைய கல்யாணத்துக்கு வந்து போவதாக இப்ப சேர்க்கப்பட்டது அந்த நாள்ல மீனாட்சி கல்யாண உற்சவம் நடந்தது மாசி மாசம் இந்த பெருமாள் எழுந்துருள் இருந்தது சித்திர மாசம் சைவ வைணவ ஒற்றுமை இருக்கட்டும்ங்கிறதுக்காக அரசர்கள் பார்த்து ரெண்டு உற்சவத்தையும் ஒன்னா சேர்த்து விட்டிருக்கிறார்கள் நடக்கிறது இப்போ அத்தனை ஜனங்களும் வந்து ஆத்துல எப்ப பார்த்து சேவிச்சிட்டு போறோம் இல்லையோ பௌர்ணமி அண்ணு ஆற்றில் இறங்குகிற அத்தோதவம் இந்த திவ்வதேசத்துக்குத்தான் ஆண்டாள் நூறுதடா அக்கா அடிச்சில் தடா வெண்ணைய சமர்ப்பிக்கிறேன்னு சொல்ல ராமானுஜர் வந்து சமர்ப்பித்தார் இப்பவும் வேண்டிக்கொண்டு கொண்டு சமர்ப்பிக்கிறவா இருக்கா ஆஹா ஆண்டாள் நூறுதரா அக்காரடிசில் சமர்ப்பித்த ஆசைப்பட்ட ஊர் மூலவர் பரமஸ்வாமி பஞ்ச ஆயுதங்களோடு எழுந்துள்ளிருக்கார் ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியார் சூழ பிரயோக சக்கரத்தோடே கிழக்கு நோக்கி நின்ன திருக்கோலம் சுந்தரவல்லி நாச்சியார் ஸ்ரீதேவின்னு திருநாமம் ரொம்ப ஆச்சரியமான ஊர் வள்ளல் மாலிரும் சோழமலாளனார்னு பாசுரமொல்லி அதனால உற்சவமூர்த்தி இன்னைக்கும் தானஹஸ்தத்தத்தோடு எழுந்துள்ளிருக்கார் அந்த தொட்டி திருமணம் உற்சவம் போறச்சே இவர் தலையில பெரிய சௌரி போட்டு கட்டுவார் பெருமாள அந்த திருக்கோலத்தோட நீங்கள் சேவிச்சிருக்கணும் பல பல பலான்னு அப்படியே சொர்ணத்தில் இருப்பாரா மேலே கெட்டியா சௌரி போட்டு கட்டியிருப்பா அந்த கருப்புக்கு இவர் பளபளப்புக்கு நெஞ்சமே கொல்ல அந்த விஷயத்தை தான் குரத்தாழ்வான் ஆசைப்பட்டு ஆசப்பட்டு பாடினார் திருமாலிருஞ்சோளமலை கள்ளழகன் நூபுர கங்கை தீர்த்தம் விஷபகிரி சந்தனவம் சோமசந்த விமானம் பெரியாழ்வார் ஆண்டாள் நம்மாழ்வார் திருமங்கியாழ்வார் ஆறு ஆழ்வார்களாலே பல்லாண்டு பாடப்பட்ட எம்பெருமான் கள்ளழகனுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு அங்கிருக்கும் சுந்தரத்தோளுடையான சுந்தரமான தோள்களுக்கும் பல்லாண்டு சிலம்பாற்றில் சேவிக்கக்கூடிய பாக்யம் கிடைக்கணும்னு பிரார்த்தித்துண்டு